அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். நம்ம இந்த பெரியவங்க எல்லாம் கையில ஒரு தடி வச்சிருப்பாங்க இல்லையா, கைத்தடி. அந்த கைத்தடினால என்னென்ன பயன் இருக்கும்? இது வயதானவங்க வச்சிருக்கிறதா நினைப்போம்ல இல்லையா? அதுல நிறைய பயன் விளையும் சொல்லிட்டு விவேக சிந்தாமணி ரொம்ப அழகா சொல்லு. இந்த கையில தடி ஒண்ணு வச்சிருந்தோம்னா பேயை விரட்டுறதுக்கு உதவுமா? முள் ஏதாவது இருக்க கிடந்தா அதை அகற்றுறதுக்கு உதவுமா? தண்ணியில இறங்கப்படணும்னா தண்ணியோட ஆழத்தை அளக்கிறதுக்கு உதவுமா? மரத்துல உள்ள பழத்தை பறிக்கிறதுக்கு உதவுமா? நாய் எங்கேயாவது விரட்டுச்சுன்னா அதை விரட்டி விடுறதுக்கு உதவுமா? நம்ம வழி செல்றப்போ நமக்கு மனசுக்குள்ள ஏற்பட்ட பயத்தை அச்சத்தை போக்குறதுக்கு உதவுமா? நம்ம கடிக்க வர்ற பாம்பை கூட அடிச்சு விரட்டலாமா? இத்தனை பயன் கைத்தடியில் இருக்கணும். முனி அதட்டும், முள் தூக்கும், முன்னீர் அளக்கும், கனி உதிர்க்கும், கவ்வுநாய் காக்கும், தனிவெளிக்கும், பத்திரமதாக்கும், பயம் தீர்க்கும், பாம்படிக்கும், கைத்தளத்தின் தண்டிருந்த கால். நீங்க கையில ஒரு தடி வச்சிருந்தீங்கன்னா இவ்வளவையும் செய்யலாம். அப்ப நாம் நம் வாழ்க்கைக்கு துணையாக நமக்காக ஒரு கைத்தடி ஒன்று வைத்துக் கொள்வதில் இவ்வளவு பயன் இருக்கிறது என்கிற விவேக சிந்தாமணியின் வழியில் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.